மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் தற்காலிக ஓட்டுநராகவும் நடத்துனராகவும் பணியாற்றி வந்த கார்த்திக் ராஜா என்பவர் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக பணிபுரிந்து வந்தார். இவர் பணிமனை மேலாளரின் உத்தரவின்படி சில நாட்கள் ஓட்டுநராகவும் சில நாட்கள் நடத்துனராகவும் மாறி மாறி பணியாற்றி வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் ஜூன் எட்டாம் தேதி காலை ஏழு மணிக்கு சங்கரன் கோவிலில் இருந்து திருச்செந்தூர் வழித்தடத்தில் கார்த்திக் ராஜா அரசு பேருந்தை இயக்கியதாகவும் பேருந்து திருநெல்வேலி அருகே பழுதடைந்து நின்றதால் அதனை திருநெல்வேலி T N S T C பணிமனைக்கு கொண்டு சென்று ஒப்படைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பணிமனை மேலாளர் கார்த்திக் ராஜாவை பணிநீக்கம் செய்ததாக தெரிகிறது. பணி நீக்கத்தை தொடர்ந்து கார்த்திக் ராஜாவிடமிருந்து அவரது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் உரிமங்களில் நடத்துனர் உரிமம் மட்டும் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஓட்டுநர் உரிமத்தை மறுநாள் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு பணிமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று கார்த்திக் ராஜா மதுபோதையில் பணிமனைக்கு வந்து ஓட்டுநர் உரிமத்தை கேட்டு பணிமனை ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதன் தொடர்ச்சியாக ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியன்று கார்த்திக் ராஜா தனது ஓட்டுநர் உரிமத்தை உடனடியாக வழங்க கோரி சங்கரன்கோவில் T N S T C பணிமனை முன்பு தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பணிமனை வளாகத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது. போராட்டத்தின் போது கார்த்திக் ராஜா பணிமனை நிர்வாகத்தின் மீதும் மேலாளர் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக உள்ளூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கார்த்திக் ராஜாவின் பணி நீக்கம் மற்றும் உரிமம் தொடர்பான பிரச்சனைகள் குறித்து T N S T C மாவட்ட நிர்வாகம் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிக்கை எதையும் வெளியிடவில்லை. இதே போன்ற சம்பவங்கள் மற்ற T N S T C பணிமனைகளிலும் அவ்வப்போது நிகழ்ந்துள்ளதாகவும் தற்காலிக பணியாளர்களின் பணி நிலைத்தன்மை குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டு வருவதாகவும் உள்ளூர் தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தற்காலிக பணியாளர்களின் உரிமைகள் மற்றும் பணிமனை நிர்வாகத்தின் செயல்பாடுகள் குறித்து முக்கியமான விவாதங்களை எழுப்பியுள்ளது. மேலும் இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண T N S T C நிர்வாகம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தி வருகின்றன.
ரெண்டு குழந்த இருக்குது சார். கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்த இருக்குது. பச்சை பிள்ளை காடு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு போனோம்னா ஆயிரம் ரூபா பிள்ளைய கட்டி செலவழிக்கணும்னு தான் வாங்கிட்டு போவேன். ஆனால் ஏன் என் லைசன்ஸை இப்போ வாங்கி வச்சுட்டு ஒரு வேலைக்கும் போகாமல் நான் கஞ்சிக்கு வழி இல்லாமல் என்ன செய்ய சொல்லுங்கள்.
எனி டைமும் அவர் போதையில் இருப்பாரா, நம்ம ஒரு உடம்பு வலிக்கு குடிச்சா நீ எது குடிக்கன்னு வேற கேட்காரு. அப்போ அவர் அதே மாதிரி அவர் கண்ட்ரோலாக இருக்கணுங்களா சார்? சங்கரன்கோவில் பிஎம் மட்டும்தான் இப்படி இருக்காரு, வேறு எந்த பிஎம்மும் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு சார் இருந்தார், அவர்லாம் எவ்வளோ நீட்டாக ஒரு வண்டியும் not run பண்ண மாட்டாங்க. இப்போ அத்தனை வண்டியும் not run பண்ணுதாங்க. ஒரு வண்டியும் கண்டிஷன் சரியில்லை, பிரேக்கு கிடையாது, பெல்லு ஆரன் லிவரே இவங்க சொந்தமாக வாங்கலை.
ஏய் கை கை உள்ள. ம்.
நான் வந்து ஆரன் லிவர்லாம் நான் வாங்கி போட்டிருக்கேன் சார்.
ம்.
இந்த பிஎம் இருக்க தட்டி இந்த டிப்போ விளங்காது.
வண்டி கண்டிஷனில் வண்டி தான் உங்களுக்கு கொடுக்காங்களோ?
ஒரு வண்டியுமே சரியில்லை சார். உடஞ்ச ஏன்னா இப்போ எதுக்கு டிரைவராக நிப்பாட்டிட்டு அவனுக்கு லைசன்ஸை கொடுக்க சொன்னார் தெரியுமா?
ம்.
பறிச்சு போட்டு உடையுது. நூற்றி நாற்பது டிக்கெட்டு ஏற்றிட்டு போகிறேன். காலையில் திருச்செந்தூர் வண்டி ஃபஸ்ட்டு ஒரு வண்டி போட்டாங்க, ஓபின்னு சொல்லிட்டு கோயில்பட்டி வண்டி போட்டிருந்தாங்க. அந்த வண்டியை நான் எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு நான் வண்டியெல்லாம் கண்ணாடியெல்லாம் அலசி இப்படி தான் கேட்டில் வந்து விட்டுருந்தேன். இவனுக்கு இந்த வண்டியை கொடுக்காதீங்கன்னா அந்த வண்டியை அந்த சரவணம்னு ஏஐ என்ன செஞ்சாருன்னா ஒரு டவுன் பஸ் வாங்கி கொடுத்துட்டாரு. அந்த உள்ள ஒரு வண்டி நிற்க வரா பிரேக்கே பிடிக்காத வண்டி, இந்த உள்ளானு எஸ்சிடிசி மாதிரி நிற்கா பிரேக்கே பிடிக்காது. அந்த வண்டியை என்னை எட்டு போக சொன்னார். நான் எட்டு போக முடியாது, நான் எதுக்கு அதை எட்டு போகணும்? அப்போ அதை டவுன் பஸ் கொடுக்க வேண்டியதானே, ரூட்டில் ஓடுற வண்டிக்கு நல்ல வண்டியாக கொடுங்கன்னு நான் சொல்லி கேட்டேன். எல்லா வண்டியுமே அரை கண்டிஷன் தான், பிரேக் இருக்காது, ஒன்றும் இருக்காது, நம்மளா பார்த்து தான் ஓட்டணும். இந்த வண்டி எட்டு போச்சோன்னா நான் எட்டு போக மாட்டேன்ட்டேன். ரெண்டாவது இந்த இதே வாட்ச்மேன் தான் அன்னைக்கு இருந்தார், இதே கேட்டில் தான் உட்காந்துருந்தேன். உட்காந்துருக்கையில் என்ன பண்ணார் தெரியுமா? காலையில் ஏழு மணிக்கு டிரைவர்னு சொல்லிட்டு அந்த பேய் இருக்கானா போயிட்டானான்னு சொல்லி அவருக்கு தான் ஃபோன் அடித்தார். இந்த இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் நீ திருச்செந்தூர் வண்டிக்கு டிரைவர் இல்லை, நீ அதை எடுத்துகிட்டு போவியான் ஏய் சார் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இவர் தான் என்னை அனுப்புனார். எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா அஞ்சு மணிக்கு மூஞ்ச பாரு முகரே பாருனாரு. வேறு அந்த வண்டி விளங்குன மாதிரி தானே இருக்கும். நூற்றி நாற்பது டிக்கெட் ஏற்றிட்டு போகிறேன். வண்ணாரப்பேட்டை தாண்டி போகிறேன். ராமையம்பேட்டில் ரோடே சரி இருக்காது, அதுலலாம் உடையாத வண்டி நல்ல ரோட்டில் போய் உடையுது, பறிச்சு போட்டு உடையுது. உடஞ்ச வண்டியே தாமிரம் டிப்போவில் இவர்கிட்ட சொல்லுங்க, சீலார் பேர்னா உடைக்கத்தான் செய்வீங்க அப்படின்னு நானும் ஒரு வார்த்தை கேட்டார். சார் தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு. இனி கேட்டேன்னா அப்போ நீ யாருக்குள்ள பிறந்த அப்படின்னு. அந்த வார்த்தையை ஒரு பிஎம் பேசக்கூடாதுதான் பேச சிஎல்ஆர் பேர்களா நான் அந்த வார்த்தையை எதிர்த்து கேட்கவும் அவனுக்கு டூட்டியே போடாதீங்க அப்படின்றது டூட்டியும் போடலை. தாமிரம் டிப்போவில் எடுத்தேன், வண்டி எடுத்தேன். அன்னைக்குமே என் சம்பளத்துக்கு நான் வந்து பாதிப்பு இல்லாமல் ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு அறநூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டு தான் வந்தேன். ஒரு ராஜபாளையம், ரெண்டு ராஜபாளையம், ஒரு திருச்செந்தூர், ஒரு சங்கரன் கோயில் ஓட்டிட்டு தான் கொடுத்தேன். கொடுத்தா தான் எங்களுக்கு சம்பளமே கையில் தருவாங்க. ஓட்டிட்டு வந்து உள்ளே விடுவேன், விட்டா பட்டி நீ எப்படி உள்ளே வருவ அப்படின்னு சொல்லி ஏய் நைட்டு போல் கேட்டார். நைட்டு வண்டி உள்ளே விட்டப்போ கேட்டார். கேட்கவுமே நான் விடலை. சார் தேவையில்லாமல் பேசாதீங்கன்னு சொல்லி கவுண்டரில் எல்லார்ட்டையுமே சொன்னேன். இன்னொரு சார் வாட்ச்மேன் இருந்தார், அவர்கிட்டையும் சொன்னேன். சார் என்னை இந்த மாதிரி சொல்லுதாரு, தேவையில்லாத வார்த்தையை விடுதாரு, இது என்னன்னு கேட்டு கொடுங்க சார் அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, காலையில் உன் லைசன்ஸ் டேபிள் இருக்கு வந்து எடுத்துகிட்டு போ அப்படிங்காரு. என் டிரைவர் லைசன்ஸ் டேபிள் எடுத்து வச்சிருக்கேன், வந்து எடுத்துகிட்டு போனாரு. அப்போ என் டிரைவர் லைசன்ஸ் எங்கே? கண்டக்டர் லைசன்ஸை மட்டும் கொடுத்தாங்க, டிரைவர் லைசன்ஸ் எங்கே? என் லைசன்ஸை கொடுங்க, நான் லாரி கூட போகிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.